அனைவருக்கும் வணக்கம். இது எல்லோருக்கும் எளிய பொருளியல். இந்த நிகழ்ச்சி சாதாரண மக்களுக்கும் புரிய புரிகிற வகையில் முடிஞ்ச அளவுக்கு நான் ரொம்ப ஈஸியாக இதை வந்து விளக்குறேன். அதே சமயத்தில் கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ரொம்ப மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நிச்சயம் நம்புகிறேன் என்று சொல்லிக்கொண்டு, இன்றைய நிகழ்ச்சியில் பொருளாதாரத்தில் அடிக்கடி தேவை அப்படிங்கிற ஒரு கான்செப்ட், டிமாண்ட் அப்படிங்கிற ஒரு ஒரு கருத்து இங்கே வரும். அப்படின்னு என்ன? நம்ம சாதாரண வழக்கில் வழக்கில் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கும் பொருளாதாரத்தில் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இங்கே நாம் தேவைன்னு சொன்னோம்னா ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன் பாருங்களேன். தேவை அப்படின்னா, இப்போ நான் ஆவடியில் இருக்கிறேன். ஆவடியில் அந்த ஒரு அங்காடியில் இன்றைக்கி தக்காளி பழம், என்னைக்கு இன்றைய இன்றைய தேதியில் இன்னைக்கு தக்காளி பழம் ஒரு கிலோ இருபது ரூபாய்க்கு விற்கிதுன்னு வைங்களேன். ஒரு கிலோ இருபது ரூபாய்க்கு இப்போ விற்கும் பொழுது இன்றைய தேதி நான் எத்தனை கிலோ தக்காளி பழத்தை வாங்குகிறேன் அப்படிங்கிறது தான் அந்த தக்காளிக்கான தேவை. புரியுதுங்களா? அதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு சந்தையில் ஒரு குறிப்பிட்ட நாளில் ஒரு குறிப்பிட்ட விலையில் ஒரு குறிப்பிட்ட பண்டத்திற்கு தேவை எவ்வளோ இருக்குது. அதாவது தக்காளி இருபது ரூபா இருந்தால் நான் எத்தனை கிலோ வாங்குறேன், அதுபோல் அந்த மொத்த அங்காடியிலையும் எவ்வளோ பேர் வாங்குறாங்கிறது அது மொத்த தேவைன்னு சொல்கிறோம். அப்போ தேவை அப்படிங்கும் பொழுது இது என்ன சொல்கிறாங்க பொருளாதாரத்தில், ஒரு பொருளை வாங்குவதற்கு விருப்பம் இருக்கணும். என்ன அப்படின்னா, என்கிட்ட விருப்பம் இருக்கணும், அதே போல் வாங்கிறதுக்கு உண்டான சக்தி பணமும் இருக்கணும். அப்போ வாங்கும் சக்தி, இந்த விருப்பத்தோடு கூடிய வாங்கும் சக்தியை நாம் தேவைன்னு சொல்கிறேன். என்கிட்ட வந்து நான் ஒரு கார் வாங்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்கிட்ட வந்து பைசா கிடையாது, அப்போ அது தேவை கிடையாது. அதே சமயத்தில் ஒரு பெரிய கோடீஸ்வரர் இருக்கார், அவர் நினச்சா பத்து கார் வாங்கலாம், ஆனால் அவருக்கு அந்த விருப்பம் இல்லை, கார் வாங்கணும் அப்படின்னு விருப்பம் இல்லை. அப்போ விருப்பம் இல்லைனாலும் அது தேவை கிடையாது. அப்போ வாங்கணுங்கிற அந்த விருப்பமும் வேணும், வாங்கிறதுக்கு உண்டான அந்த சக்தியும் இருந்தால் தான் நாம் இதை பொருளாதாரத்தில் தேவை என்று சொல்கிறோம் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.